குமரியில் கன்னம் என்பதை கவுள் என சொல்வது வழக்கு. இத பேச்சு வழக்குல கேட்டோம்னா, பெல பிள்ளைக்கு கவுளை இட்டு புதுக்காதல, சளுக்கு புழுக்குன்னா ஆகும் பிறவு. எனக்கு செல்ல மக்களே, உங்களுக்கு மட்டும் கவுளை இட்டு புதுக்கலாமோ? கொள்ளாமே கதை. இப்படி போ. கவுள் எனும் சொல் மலையாள சொல் என தவறாய் நினைவீரேல். கைக்கொள் கொள்ளியர் கவுள் புடையூ நடுங்க நெடுநல்வாடை வரிகளிவை. கவுள் எனும் சொல் கன்னத்தை குறிக்கும் பழந்தமிழ் சொல்தான் என்கின்றது malayalam எனும் மொழி தோன்றுவதற்கும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே வெளிவந்த நெடுநல்வாடை. கவுள் ஆதி தமிழ் சொல். என்னுயிர் தமிழுடன் பிறப்பே, பல முறை சொல்லியாயிற்று. Kumari மற்றும் Kumari தமிழின் ஆழமறியாது Kumari மண்ணை வேற்று மண் எனவும் Kumari தமிழை கொச்சை கலப்பு தமிழ் எனவும் காலாகாலமாய் நீவீர் மட்டம் தட்டும் மிகப்பெரிய வரலாற்று பிழைதனை நிறுத்திட முயலுங்கள். அதனை ஆராய துடியுங்கள். இது Kumari பற்றிய பதிவு எண் 61. முந்தைய பதிவுகளை பாருங்கள். malayalam போல் Kumari tamil இல்லை. குமரியின் பழந்தமிழ் போல் அதிலிருந்து ஆக்கப்பட்ட malayalam உள்ளது. அதுவே சரி. Kumari tamil கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல. முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம். தொடரும்.